السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الهدى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. صدق الله العظيم. وكان رسول الله صلى الله عليه وسلم آخر كلام رسول الله الصلاة الصلاة اتقوا الله فيما ملكت أيمانكم. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுமாக. இன்னும் அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் மாறாமல் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த ஜும்ஆ தொழுகையை எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்றைய நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே பிறந்த நாள். அது மட்டுமல்ல, இன்றைய நாள் என்ன நாள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் மட்டுமல்ல, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாளும் இந்த நாள் தான். அல்லாஹ்விற்கு பிறப்பில்லை, இறப்பில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறப்பும் இருக்கிறது, இறப்பும் இருக்கிறது. அல்லாஹ் இறைவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடிமை, அவர்களுக்கு பிறப்பு இருக்கிறது, இறப்பு இருக்கிறது என்ற ஒரு ஏகத்துவத்தை முன்வைப்பதுதான் இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது விழாக்கள் ஆங்காங்கே கொண்டாடப்படுகிறது. பொதுவாக பிறந்த நாள் என்பது இஸ்லாத்தில் இருக்கிறதா என்பதில் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. பிறந்த நாள் கொண்டாடலாமா? கொண்டாடுவதிலே தவறு கிடையாது. ஆனால் எந்த வகையிலே கொண்டாடுகிறோம்? கேக்கு வெட்டுவது அவர்களுடைய கலாச்சாரம், அந்நியர்களுடைய கலாச்சாரம். பாட்டு ஆடுவது இதெல்லாம் அந்நியர்களுடைய கலாச்சாரம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி தெரியுமா கற்றுக் கொடுத்தார்கள் பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும் என்று? ஒரு சஹாபிகள் கேட்டார்கள், யாரோ சொல்லலா, திங்கட்கிழமை நீங்கள் நோன்பு வைக்கிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது, திங்கட்கிழமை என்றுதான் நான் பிறந்தேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது இந்த பிறந்த நாளை நாம் ஆட்டம் பாட்டங்கள் இதை இப்படி கொண்டாடாமல் இபாதத்துகளை கொண்டு நாம் அல்லாஹ்வை எப்படி நெருங்க வேண்டும். என்னுடைய ஒரு வருடம் கழிந்து விட்டதே, அடுத்த வருடம் நான் அல்லாஹ்விற்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்வேனா என்று தெரியாம தெரியாத நமக்கு. அதனால் இபாதத்துகளை அந்த நாளிலே நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை நமக்கு காட்டிக் கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் திங்கட்கிழமை பிறந்த பிறந்ததுனால் நான் நோன்பு வைக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த நாளும் இந்த நாளில் தான் அல்லாஹ் தஆலா பிறந்தார். அப்படிப்பட்ட அந்த பெருமானாருடைய மறைவு, அவர்களுடைய அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைவதற்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீக்கு ஜியாரத்துக்கு செல்கிறார்கள். பொது கபர்ஸ்தான். அங்கு அங்க இருக்கக்கூடிய அந்த அங்கு அடக்கப்பட்டவர்களுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ஃபிரத்தை தேடுகிறார், பாவ மன்னிப்பு தேடுகிறார். அல்லாஹ்விடத்திலே சஜ்தா செய்து அழுகிறார்கள். ரொம்ப நேரம் அழுகிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா கடைசியில் அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி சொன்னாங்கன்னா, யா ரசூலல்லாஹ், இந்த ஜன்னத்துல் பகீயில யார் யாரெல்லாம் அடக்கப்படுவார்களோ அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான் என்று சொன்னார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அழுகையின் காரணமாக வீடு திரும்பும் பொழுது கடுமையான தலைவலி, கடுமையான தலைவலி. வீட்டுக்கு செல்கிறார்கள். அவர்கள் வீட்டிற்கு சென்று ஓய்வு எடுக்கிறார்கள். அந்த சமயத்துல அந்த தலைவலி கொஞ்ச நேரத்துல காய்ச்சலா மாறுது, கடுமையான காய்ச்சல். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பல மரு-, மருத்துவர்களை நான் கூட்டு வந்து யாரோ சொல்லலாம் உங்களுக்கு சிகிச்சை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு நோய் தான் மருந்து என்று சொன்னார்கள். அப்பொழுது அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய நிலையை பார்க்கலாம் என்று வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்வையை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த போர்வை மேல தொட்டு பார்த்தாங்கன்னா அவ்வளவு சொல்றாரு. போர்வை போர்வை தாண்டி அவர்களுடைய அந்த உஷ்ணம், காய்ச்சலுடைய உஷ்ணம் வெளியே வரைக்கும் தெரியுது. அப்போ அந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு வேதனை நீங்கள் அனுபவிக்கிறீர்களே யா ரசூலல்லாஹ் என்று கவலையுடன் சொல்லும் பொழுது அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்ன தெரியும், என்ன சொன்னார்கள் தெரியுமா? அப்படிதான் இருக்கும். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா சாதாரண மனிதனுக்கு எவ்வளவு சோதனையை எவ்வளவு வேதனையை கொடுப்பானோ அதை விட நாற்பது மடங்கு அதிகமாக ஒரு நபிக்கு கொடுப்பான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த இந்த வேதனையை நான் அனுபவித்துதான் ஆக வேண்டும், இது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று சொன்னார்கள். அதே போல அந்த தலைவலி இன்னும் கடுமையாக இருந்தது, காய்ச்சல் இன்னும் அதிகமாகிறது. ஒரு கட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவலி தாங்க முடியாம ஒரு துணி எடுத்து தலையில கட்டிட்டாங்களாம். பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் ஒரே அழுவ, ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளவு ஒரு நிலைமையா, எவ்வளவு பேருடைய தலைவலிகளை போக்கியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவ்வளவு பேருடைய உடலில் இருக்கக்கூடிய நோயை போக்கியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது ஒரு முள் கொத்தினால் கூட சஹாபாக்களுக்கு தாங்க முடியாது. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரிகளாக எதிரிகளிடத்துல மாட்டிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, எதிரிகள் எல்லாம் சேர்ந்து அவர் தூக்கு மேடையில ஏத்துறாங்க. ஏத்திட்டு சொல்றாங்கன்னா, நீ உன்னுடைய முகம்மதை, நீ யாரை கபூல் செய்தாயோ அந்த ரசூலை நீ உன்னுடைய வார்த்தைகளை கொண்டு நீ திட்ட வேண்டும், அவர் பொய்யர் என்று சொல்ல வேண்டும் என்று ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள். அப்பொழுது அப்பொழுதுதான் நீ அப்படி திட்டினேன்னு சொன்னா நான் உங்களை விடுதலை செஞ்சிடுறேன் அப்படின்னு எதிரிகள் சொல்லும் பொழுது ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்னது, என்னுடைய பெருமானாரை எங்களுக்கு அனுப்பப்பட்ட முகம்மதை நாங்கள் திட்டுவதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவர்களுக்கு ஒரு முள் குத்தினார் என்றால் கூட எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, அவர்களை திட்ட என்னால் முடியாது, வேண்டுமென்றால் என்னை கொலை செய்துவிடு என்று சொன்னார். அப்படி அப்படி அந்த சஹாபாக்கள் சின்ன வலியை கூட ரசூலுல்லாஹ்க்கு வந்துருச்சுன்னா தாங்க மாட்டாங்கன்னு சொன்னா, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கடுமையான காய்ச்சல் தலைவலி வந்துச்சுன்னா எப்படி அந்த சஹாபாக்களால் தாங்கிக் கொள்ள முடியும்?
பிரதர் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்திலையும் ரொம்ப நீதமா இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்க்கு இருந்த அவர்களுக்கு அந்த நேரத்துல மொத்தம் ஒன்பது மனைவிமார்கள் இருந்தாங்க. ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவியுடைய வீட்டுக்கு போவாங்க. அவ்வளவு நீதமாக அந்த நிலையிலும் கூட இருந்தார்கள். அப்பொழுது எல்லாம் சேர்ந்து எல்லா மனைவிமார்களும் மஷூரா செஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், ரசூலுல்லாஹ்க்கு இவ்வளவு சிரமமா இருக்கு, நம்ம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுல ரசூலுல்லாஹ் வச்சுட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ரசூலுல்லாஹ்க்கு அங்க வச்சு நம்ம ஹிதமத் செய்வோம் அப்படின்னு மஷூரா செஞ்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியை விட்டு பிரிவதற்கு இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கிறது. ஐந்து நாட்கள் இருக்கிறது. இஷா தொழுகை நேரம் வந்துவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கத்தில் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தெளிவு வருது. மயக்கத்தை விட்டு தெளிகிறாங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க, இஷாவுடைய நேரம் வந்துருச்சா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கும்பொழுது யார் சொல்லுவாங்க, உங்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள் சஹாபாக்கள், நீங்க வந்து தொழுகைக்கு எதிர்பார்த்திருக்கிறார்கள் சஹாபாக்கள் என்று சொன்னவுடன் அவங்க எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்க முடியாம எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ஒழு செய்யறாங்க. ஒழு செஞ்சுட்டு மறுபடியும் தொழுகைக்கு வரலாம் வரும்பொழுது மய-, மறுபடியும் மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார்கள். மறுபடியும் மயக்கம் தெரிகிறது. மறுபடியும் கேட்கிறார்கள், தொழுகையுடைய நிலை என்ன? அந்த நேரத்துல கூட தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பேணினார்கள். மறுபடியும் கேட்கிறாங்க, என்ன நிலை? மறுபடியும் ஒழு செய்யறாங்க. இதே போல மயக்கம் போட்டு ஐந்து தடவை விழுகிறார்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒழு செஞ்சுட்டு கேட்டாங்களா, என்னால வர முடியல, நீங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை நீங்க தொழுக சொல்லுங்க. அது வரைக்கும் அந்த முஸல்லால நின்றது யாருன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். அந்த இடத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போய் நீங்கள் நிற்க, நிற்க சொல்லுங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே சொல்லும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களுடைய இடத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நிற்க முடியாது. நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு பிரியமானவர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இடத்தில் அவர் நிற்பதற்கு கூட அவர்கள் தயக்கப்படுவார்கள். அதனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் நிற்க சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை இல்லை, அபூபக்கர் அவர்களை நீங்கள் தொழ வைக்க சொல்லுங்கள் என்றார்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுடைய மகனிடத்திலே சொல்கிறார்கள், ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே உங்களுடைய தந்தையை நீங்கள் பெருமானாரிடத்திலே கேட்டு தொழுகைக்க சொல்லுங்கள் என்று சொல்லும்போது ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க, யார் சொல்லுங்க, என்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீங்க தொழுகைக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூசுப் அலி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு உபதேசம் செய்த அந்த பெண்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகைக்க முடியல, அவ்வளவு கவலை, அவ்வளவு வருத்தத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் முஸல்லா வந்து தொழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தம் ரசூலுல்லாஹ் கேட்குது, யார் தொழுவிக்கிறது? என்னுடைய ஹபீப் அபூபக்கரை நீங்கள் தொழுகைக்க சொல்லுங்க. அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அப்படி சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமத்துல இருந்து அந்த தொழுகையை முடிச்சுட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பக்கம் தொழுவிக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நடுக்கத்துடன் ரசூலுல்லாஹ் நின்ற இடத்துல நம்ம எப்படி நிற்கிறது, இத்தனை நாள் நம்ம ரசூலுல்லாஹ் பார்த்து தொழுதுமே, இப்போ நம்ம கண்ணுக்கு ரசூலுல்லாஹ் தெரியவில்லையே என்று கவலையுடன் அவர்கள் அந்த முஸல்லாவிலே நின்று தொழ வைத்தார்கள். இவ்வளவு வேதனை அனுபவித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ரெண்டு நாட்கள் கழிகிறது அதே நிலையிலே இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முழு உலகத்தை விட்டு மறைவதற்கு. அந்த நேரத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வராங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள், அன்பு மகள், ஈரக்குலை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்லாமல் அவங்களுடைய மகளை அவருடைய தந்தையான ரசூல்லா எப்படி வரவேற்பாங்கன்னா, ரசூல் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா ரசூல்லா எதிர்த்து நிற்பாங்க. இதுதான் ஒரு தந்தை பெண்ணுக்கு வளர்க்கக்கூடிய அந்த வளர்ப்பு. பெண் அவர்கள் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது தந்தை எழுந்திருத்து நின்று அவர்களை வரவேற்பார்கள். அந்த நிலையிலே ரசூல்லா எந்த நிலையில இருக்கிறாங்க? படுத்த படுக்கையில் இருக்கிறாங்க. அவர்களால் எந்திரிச்சு நிற்க முடியல, அவ்வளவு வேதனை. அந்த வேதனையில எப்படி நாற்பது நபர்களுக்கு வரக்கூடிய அந்த வேதனை அந்த ஒரு நபிக்கு வந்து கொண்டிருக்கிறது. சோதனை அது வேதனை அல்ல. அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹை வேதனைப்படுத்த மாட்டான், சோதித்து பார்ப்பான். எந்த நபிமார்களும் அல்லாஹ் தாலா வேதனைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை, அவர்களை சோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். எந்த நிலையிலும் அவர்கள் ஈமானை விடாமல் இருக்கிறார்களா என்று சோதித்து பார்க்கிறான் அல்லாஹ் தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. பொழுது ரசூலுல்லாஹ் அந்த நிலையில எந்திரிச்சு நின்று ஃபாத்திமா அம்மாவை அவங்க வரவேற்கிறாங்க. இப்போ வந்துட்டு உன்கிட்ட கொஞ்சம் ஒரு சில ரகசியங்களை காதுல சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய காதுல ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. அந்த ரகசியத்தை சொன்ன உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கூப்பிட்டு இன்னொரு செய்தியை சொல்றாங்க. அதை கேட்டதோட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சந்தோஷமாயிட்டாங்க, சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு பின்னாலே ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்களா, ஃபாத்திமாவே, அன்னைக்கு நடந்த இந்த சம்பவம் ஒரு நாள் ஒரு செய்தியை சொன்னவுடன் நீ அழுதாய், இரண்டாவதாக இன்னொரு ரகசியத்தை சொன்னார்கள், அப்பொழுது நீ சிரித்தாயே, என்ன செய்தி அது என்று கேட்ட பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது என்னுடைய காதில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபாத்திமாவே, என்னுடைய இறுதி நாள் நெருங்கிவிட்டது, என்னுடைய கடைசி நாள் நெருங்கிவிட்டது, நான் உங்களை விட்டு மறைய இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதை கேட்டவுடன் நான் அழ ஆரம்பித்து விட்டேன். அடுத்ததாக இரண்டாவது ஒரு செய்தியை சொன்னார்கள், எனக்கு பின்னால் என்னுடைய குடும்பத்திலிருந்து முதலாவதாக என்னை சந்திக்க வருவது நீதான் ஃபாத்திமா என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து வெறும் ஆறு மாதங்களிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள். அதை கேட்டவுடன் தான் நான் சிரித்தேன் என்று சொன்னார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் ரசூலுல்லாஹ் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை அவர்கள் ஆசைப்படவில்லை. ரசூலுல்லாஹ் மரணித்ததற்கு பின்னால் அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த வாழ்க்கை ஆசைப்பட்டதனால்தான் அவர்கள் சிரித்தார்கள் என்பதாக ஹதீஸ் வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அன்று அன்று ஃபஜர் தொழுகை, ஃபஜர் தொழுகைக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, பள்ளிக்கு போறாங்க. பள்ளிக்கு போகும் பொழுது கடைசி நாள் இது, பெருமானாருடைய கடைசி நாள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்புறம் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் அவர்களுடைய தோல்ல ரசூலுல்லாஹ் கையை போட்டுட்டு ரசூலுல்லாஹ்வுடைய கால் தரையில படபட கோடு கிழிச்சிட்டே மஸ்ஜித் வரைக்கும் போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த நிலையிலும் கூட பெருமானார் ஜமாத் தொழுகையை அவர்கள் விட்டதில்லை. எல்லா நிலையிலும் அவர்கள் பள்ளியிலே தொழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த நிலையிலும் கூட அவர்கள் கால் தேய தேய ரசூலுல்லாஹ் போறாங்க. ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களால தவழ்ந்துதான் பள்ளிக்கு போக முடியாத சூழ்நிலை வந்தாலும் கூட நீங்கள் தவழ்ந்து சென்று ஜமாத்துடன் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். அந்த ரசூலுல்லாஹ் அந்த நாளிலே அந்த சொன்ன அந்த அந்த வார்த்தையை இந்த நாளிலே அவர்கள் வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டுகிறார்கள். தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கால் தேய தேய ரசூலுல்லாஹ் கொண்டு போயிட்டு அவங்க தொழ வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்யறாங்க. தொழு முடிஞ்சதுக்கு அப்புறம் மெஹ்ராப்ல மிம்பர் படியில உட்கார்ந்து உபதேசம் செய்யறாங்க. அப்போ ஆரம்பத்துல ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொன்னா, ஒரு அடியாருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு இஃப்தியார கொடுத்தான், தேர்ந்தெடுக்கிறத கொடுத்தான். என்னன்னு சொன்னா, இந்த வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ வேண்டுமா, இல்லை உங்களுடைய இறைவனை சந்திக்க வேண்டுமா என்ற ஒரு இஃப்தியாரை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அந்த அடியார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற அந்த ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதோட எல்லா சஹாபாக்களும் சாதாரணமா எல்லா விஷயத்தையும் கேட்கிற மாதிரி கேட்டு இருக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா சஹாபாக்களும் கேட்டாங்க, என்ன இதுல என்ன இருக்கு, அந்த நல்லடியார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, இன்னுமா உங்களுக்கு புரியவில்லை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டு விட்டார்கள் என்று பெருமானார் அவர்களை தான் சுட்டி காட்டுகிறார்கள் என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மக்களிடத்தில் எல்லா சஹாபாக்களையும் கூட்டி கேட்கிறாங்க, என்னுடைய தோழர்களே, உங்களுக்கு நான் ஏதாவது கடன் தர வேண்டியது இருக்குதா? உங்களுக்கு நான் யாருக்காவது பணம் ஏதாவது தரணுமான்னு கேட்கும் பொழுது ஒரு சஹாபி எந்திருக்காங்க. எந்திரிச்சு, யார் சொல்லலாம், எனக்கு நீங்க மூன்று தரகம் தரணும். அப்படியா, எதற்காக தரணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. யாரும் சொல்லலாம், ஒரு நாள் ஒரு யாசகர் உங்களிடத்திலே யாசகம் கேட்டு வந்தார். அப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள், உங்களிடத்திலே ஆஹ் இதகம் உங்களிடத்திலே உங்களிடத்திலே பணம் இருந்தால் கொடுங்கள், அதற்கு நான் கடனாக நான் என்னிடத்தில் இருந்து உங்களுக்கு நான் அப்புறமாக நான் பணம் தருகிறேன் என்று சொன்னீர்கள். அந்த கடன் நீங்கள் எனக்கு தர வேண்டும் என்று சொன்னாங்க. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தின் தலைவர், அவர்களிடத்திலே தர்மம் செய்வதற்கு கூட பணம் இல்லை. மனம் இருக்கிறது, பணம் வந்தால் அதை மறுபடியும் அவங்க செலவு செஞ்சிருவாங்க. யாருக்கு? தனக்காக இல்லை, தன்னுடைய உம்மத்திற்காக. அவர்களிடத்தில் வரக்கூடிய ஆசிரியர் யாசகர்களுக்காக அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தில் இருந்த ரசூலுல்லாஹ் கொடுக்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஆனால் கொடுக்க வேண்டும் என்று மனம் இருக்கிறது, கடன் வாங்கி கொடுத்தார்கள் பெருமானார். அந்த கடனை அந்த சஹாபா அந்த சஹாபி கேட்டவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது கூட அவர்களிடத்தில் பணம் இல்லை. அந்த நேரத்துல அந்த அந்த சஹாபிக்கு கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லை. அவ்வளவு எளிமையாக வாழ்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்துல ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. எனக்காக உங்களுடைய பணத்தை நீங்கள் அவருக்கு என்னுடைய கடனை கொடுத்து அடைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த சஹாபி எப்படி சொன்னா, யார சொல்லலாம் உங்களுக்காகவா என்று அவர்கள் அந்த கடனை அடைத்து விட்டார்கள். அடுத்து கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில உபதேசங்களை செய்தார்கள். முக்கியமான இந்த மூன்று உப உபதேசங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக பல சஹாபாக்கள் பல ரிவாயத்துகளை அறிவிக்கிறார்கள். முதலாவது, கான ஆகிரு கலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹுடைய கடைசி உபதேசம் என்ன தெரியுமா? அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை நீங்கள் பின்பற்ற, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் நிலைநாட்டுங்கள் என்று இரண்டு முறை சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், இத்தகுல்லாஹு ஃபீமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய அடிமைகளுடைய விஷயத்திலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், பெண்களுடைய விஷயத்திலே நீங்கள் ரொம்ப தக்குவாவுடன் இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, உங்களுடைய அடிமைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹும் செய்வார்கள் அல்லவா? அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தே கேட்டார்கள், என்னுடைய தோழர்களே, உங்களுக்கு நான் ஏதாவது நான் ஏதாவது உங்களுக்கு வேதனை கொடுத்து விட்டேனா? ச- சஹாபாக்கள் எல்லாரும் ரசூலுல்லாஹ்க்கு ஹித்மத் செய்தவங்க தானே, எல்லாரும் சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுக்கு அடிமையாக இருந்தவர்கள் தானே. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நான் உங்களுக்கு யாருக்காவது யாருக்காவது ஏதாவது தொல்லை கொடுத்துருக்காங்கன்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் எப்படி சொல்லுவாங்க? அப்படியே உண்மையிலே ஏதாவது அடித்திருந்தாலோ இல்ல வார்த்தையாக சொல்லியிருந்தாலும் அது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை என்று கபூல் செய்திருப்பார்கள் அல்லவா? ஆனாலும் கூட ஒரு சஹாபி எதிர்த்து நிற்கிறார்கள். என்று எந்திரித்து சொன்னார்கள், யார் சொல்லலாம், ஒரு நாள் நீங்கள் என்னை உங்களுடைய ஒட்டகத்தை நீங்கள் சாட்டையை வைத்து அடிக்கும் பொழுது அப்பொழுது நான் கீழே நடந்து கொண்டிருந்தேன், என் மேல் அந்த அடி வந்து பட்டது, அதற்கு நான் உங்களை நான் பழிவாங்க வேண்டும் என்று சொன்னார் அந்த சஹாபி உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கேட்டவுடன், வாருங்கள் என்னை அழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எல்லா சஹாபாக்களுக்கும் அந்த சஹாபி மேல் கோபம். பெருமானாருடைய கடைசி நேரத்தில் எந்த நிலையில இருக்கிறார்கள், அவரை நீ அடிக்கப் போகிறாயா என்று எல்லா சஹாபாக்களும் வந்து முன்னாடி நின்று அவர்களுக்கு பதிலாக நீ எங்களை அழைத்துக் கொண்டு செல், அவர்கள் மீது கை வைக்காதே என்று சொன்னார்கள் எல்லா சஹாபாக்களும். இல்லை இல்லை, நான் பெருமானாரை தான் அடிப்பேன் என்று அந்த சஹாபி இருந்தார். எல்லா சஹாபாக்களும் வழிவிட்டாங்க. ரசூலுல்லாஹுடைய உத்தரவின்படி அவர் என்னை அடிக்கட்டும், நீங்கள் வழிவிடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த சஹாபி முன்னாடி வராங்க, முன்னாடி வராங்க. கடைசியில வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்க வந்து என்னை அடிச்ச அந்த சாட்டையில தான் நான் உங்களை அடிப்பேன், அந்த சாட்டை உங்களுடைய வீட்டுல இருக்கு, அது யாரையா சொல்லி எடுத்துட்டு வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் அந்த தள்ளாத வயதிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு நீ போய் அந்த சாட்டையை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த சாட்டையை போயிட்டு அவங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுல இருக்கு, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த செய்தியை சொல்றாங்க. செய்தியை சொன்னதோட பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பி அவங்களுக்கு பதிலா இந்த ரெண்டு குழந்தையை அடிச்சுக்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களை நீங்கள் அடிக்க வேண்டாம், இந்த குழந்தையை அடிச்சுக்க சொல்லுங்க. இல்ல ரசூலுல்லாஹ், அவரை அவர்தான் அடிக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த சாட்டையுடன் அந்த சஹாபி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிட்ட கொடுக்குறாங்க. அப்பொழுது சொன்னாங்கன்னா, யார் ரசூலுல்லாஹ், நீங்க என்ன அடிக்கும் பொழுது நான் சட்டை இல்லாம இருந்தேன், அதனால உங்களுடைய சட்டை இல்லாமல் தான் நான் உங்களை அடிப்பேன், அதனால் என்னை நீங்கள் தனியாக அழைத்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது தனியாக ரசூலுல்லாஹும் அதை கேட்டு இசைந்து தனியான ஒரு இடத்திலே தன்னுடைய சட்டையை அவுத்து என்னை நீங்கள் அடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே அந்த சஹாபி அந்த சாட்டையை தூக்கி வீசிவிட்டார். வீசிட்டு ரசூலுல்லாஹ் வேகமா போய் கட்டி அணைச்சிட்டு, யார் ரசூலுல்லாஹ், இந்த பாக்கியம் இதை போல் நான் செய்தால்தான் கிடைக்கும் என்று நினைத்தேன், கடைசி நேரத்தில் இருக்கிறீர்கள், இந்த நிலைமை, இந்த ஒரு அந்தஸ்து, இந்த ஒரு பாக்கியம் எனக்கு இப்பொழுது கிடைத்து விட்டது, இதற்காகத்தான் நான் இப்படி செய்தேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல சொன்னார்கள் என்று தெரியுமா? என்னுடைய உடம்பில ஒரு ஒருவருடைய உடம்பு பட்டுவிட்டது என்று சொன்னால் அவருடைய உடலை நரக நெருப்பு தீண்டாது என்று சொன்னார்கள் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது அந்த சஹாபிக்கு கிடைத்த அந்த உயர்வை பாருங்கள். எல்லா சஹாபாக்களும் பாராட்டினார்கள் பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட அந்த உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எங்க அடக்கப்பட்டிருக்கிறாங்க என்று தெரியுமா? நம்மளுடைய இந்தியா தேசத்திலே, நம்மளுடைய தமிழ்நாட்டிலே பரங்கிப்பேட்டை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே தான் உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மக்பரா இருக்கிறது. அவ்வளவு ஆசைக்காக இருந்தால் கடைசி நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நாள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே படுத்து கிடக்கிறார்கள்.
அப்பொழுது இந்த வேதனையை பாக்குறாங்க. கடைசி நாள், கடைசி இரவு சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் கடுமையான வேதனை வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா யாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு மாமி முறை வரும். அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு ரக்காத் தொழுது மறுபடியும் வெளியே வந்து பாக்குறாங்க. மறுபடியும் போறாங்க, வெளியே வந்து பாக்குறாங்க. மறுபடியும் போறாங்க, ரசூலுல்லாஹ் வந்து பாக்குறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா, எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நீ அறைக்கு சென்று இரண்டு ரக்காத் தொழுது யா ரசூல் யா அல்லாஹ், அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு வரக்கூடிய அந்த சக்கராத் வேதனை எனக்கு கொடுத்து விடு என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த விஷயத்தை எனக்கு ஜிப்ரீல் அறிவித்து விட்டார். நான் என்ன துவா கேட்கிறேன் தெரியுமா? நான் கேட்கக்கூடிய துவா என்னவென்றால், யா அல்லாஹ், இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய சக்கராத் வேதனையை நீ எனக்கு கொடுத்து விடு என்று நான் துவா கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் நமது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது சொன்னார்கள், என்னுடைய இந்த வேதனையை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. மௌத்திலும் கூட உம்மத்திற்காக கவலை, எந்த எல்லா நிலையிலும் கவலைப்பட்டார்கள். அன்று மிஅராஜிற்கு சென்றார்கள், அல்லாஹ்விடத்திலும் கூட அல்லாஹ்விடத்திலே உம்மத்தை என்று நினைத்து கவலைப்பட்டார்கள். கடைசி மௌத் வரை அவர்கள் தன்னுடைய உம்மத்தை நினைத்து கவலைப்பட்டு அழுது கொண்டிருந்தார்கள். பக்கத்துல யார் நிற்கிறாங்கன்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல கையில மிஸ்வாக் வச்சுட்டு நிற்கிறாங்க. மிஸ்வாக் வச்சு நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஆயிஷா அம்மாட்ட சொல்லி அந்த மிஸ்வாக் வாங்கி கொடுங்கன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கடைசியாக மிஸ்வாக் செய்தார்கள். இந்த சுன்னத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக எடுத்துக்கொண்ட சுன்னத். இந்த சுன்னத்தை நாம் இந்த வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது சொன்னாங்க, யார் சொல்லலாம், எதற்காக இப்பொழுது மிஸ்வாக் செய்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது மலக்குமார்கள் வந்து விட்டார்கள், என்னை அழைத்து செல்வதற்காக மலக்குமார்கள் வந்து விட்டார்கள். அப்பொழுது சொல்கிறார், அப்பொழுது அப்பொழுது இவர் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹ் வாங்கக்கூடிய மலக்கு ரசூலுல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டு உள்ளே வருகிறார். அப்பொழுது சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், இதுவரைக்கும் நான் யாருக்கும் அனுமதி கேட்டு உள்ளே செல்வதில்லை, நான் போவேன் டக்குன்னு உயிரை பிடிச்சிட்டு வந்துடுவேன். ஆனால் உங்களிடத்தில் அல்லாஹ் தஆலா அனுமதி கேட்க சொன்னால் நீங்கள் வருகிறீர்களா அல்லது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடர்கிறீர்களா என்று அனுமதி கேட்டு வர சொன்னால், அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை பார்ப்பதற்கு என்னுடைய இறைவன் நாடுகிறான் என்று சொன்னால் நானும் என்னுடைய ஹபீபை பார்ப்பதற்கு நாடுவேன் அல்லவா, அதனால் என்னுடைய ரூஹ் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய ரூஹ் அவர்களிடத்திலிருந்து பிரிக்கப்படுகிறது. அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தை, அல்லாஹும்ம ரஃபீகல் அலா, யா அல்லாஹ் நீதான் சிறந்த தோழன், யா உம்மதி யா உம்மதி, என்னுடைய உம்மத்துடைய நிலைமை என்ன ஆகும் என்ற அந்த கவலையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத் இந்த இந்த உலகத்தை விட்டு நம்மை விட்டு மறைந்தார்கள் என்பதாக பல ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். பல சஹாபாக்களுக்கு இதை கேட்ட உடனே மதீனாவே இருண்டு போய்விட்டது. எல்லா சஹாபாக்களும் அழுது புலம்பி ஒரு வகையில ஒரு மாதிரி பைத்தியமாயிட்டாங்க. எல்லா சஹாபாக்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் மௌத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அவர்கள் மிஅராஜுக்கு எப்படி போனாங்களோ ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு அதே போல போயிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, ஒரு மாதிரி ஒரு பேஹோஷ் ஆயிட்டாங்க. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், ரசூலுல்லாஹும் ஒரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ரசூல் தான், அவர்களும் மனிதர் தான், எல்லா நபிமார்களும் வஃபாத்தானார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வஃபாத்தாயிருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கு தெரியும் ரசூலுல்லாஹ் வஃபாத்தாயிட்டார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புதிதாக ஒரு மிம்பர் படி செய்ய செய்து கொடுக்கப்பட்டது. பழைய மிம்பர் படியை தூக்கி ஓரம் வச்சுட்டாங்க. அப்பொழுது ஒரு ஜும்மா குத்பா செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு சத்தம் கேட்குது, அழுகுற சத்தம். யாரும் அழுவல, யாரும் பார்த்தா அந்த மிம்பரிடத்துல இருந்து அந்த சத்தம் வருகிறது.
அப்போ ரசூலுல்லாஹ் அந்த மிம்பர்ட்ட கேட்கிறாங்களா, ஏன் அபூ ஹுரைரா யாரும் சொல்ல, இத்தனை நாள் ஏன் மேல நின்று நீங்க குத்துபா செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த பிரிவை என்னால் தாங்க முடியல என்று அந்த மிம்பர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு மரக்கட்டை, உயிர் இல்லாத மரக்கட்டையால் கூட அந்த ரசூலுடைய பிரிவை தாங்க முடியவில்லையே. இத்தனை நாள் நாம் கூட இருந்தோமே, இவ்வளவு நாள் நாம் அவர்களிடத்திலே பழகினோமே, அவருடைய பிரிவை எங்களால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்று அந்த சஹாபாக்கள் கருதினார்கள். அப்படிப்பட்ட அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாளும் இந்த நாள் தான் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் பிறந்த நாள் தான் இது, மறைந்த நாளும் இதுதான். பிறந்த நாள் வந்துருச்சுன்னா நம்ம யாருக்காவது கிஃப்ட் கொடுப்போம், பரிசுகள் கொடுப்போம் கொடுப்போம் இல்ல சாக்லேட், குழந்தைகளா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டாய்ஸ் கொடுப்போம். ஆனால் ரசூலுல்லாஹ்க்கு நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அல்லவா, அவர்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணுமா இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்ததை தான் நம்ம கிஃப்டா கொடுக்கணும். ரசூலுல்லாஹ்க்கு என்ன பிடிக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்கிறாங்க, ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபீ ஃபி ஸலா, எனக்கு தொழுகையில் தான் என்னுடைய கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு நம்ம என்ன பரிசா கொடுக்கணும்னா, ஐவேளை தொழுகையை இந்த நாளில் நாம் முடிவெடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய கண் குளிர்ச்சியான அந்த தொழுகையை நாம் ஒவ்வொரு வேளையும் விடாமல் தொழுவதற்கு நாம் இந்த ஜும்ஆ மஜ்லிஸிலே உறுதி செய்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் கட்டுப்படக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.